நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
சகல வியாதியையும் சுகமாக்க வல்லவரா, சகல வியாதியையும் சுகமாக்க வல்லவரா, யாராயிருந்தார் பேதங்கள் இன்றியே கிருபையாய் அன்பை அளித்திடவே. யாராயிருந்தார் பேதங்கள் இன்றியே கிருபையாய் அன்பை அளித்திடவே. இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார், ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, என்னென்ன வியாதிகளோடும் வேதனைகளோடும் கஷ்டங்களோடும் நாங்கள் இருந்தால் எங்களை தேடி வருகிற தேவன், அன்போடு எங்களை அழைக்கிற தேவன், எங்களை குணமாக்குகிற தெய்வம், நீர் எங்கள் அருகிலே இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. இன்றைக்கும் செய்தியின் வழியாய் அநேக வியாதியஸ்தர்களை ஆண்டவரே நீர் குணமாக்க போகிற உம்முடைய மகத்துவமுள்ள கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை குணமாக்குகிறவராய் அவருடைய வல்லமை வெளிப்படுகிறது. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரத்திலே ரெண்டு வசனம், முதல் ரெண்டு வசனத்தை நான் வாசிக்கிறேன். அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்திற்கு ஏதுவாயிருந்தான். அப்பொழுது ஆமோஸின் குமாரனாகிய ஏசாயா என்னும் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். அப்பொழுது எசேக்கியா தன் முகத்தை சுவர்புறமாய் திருப்பிக் கொண்டு கர்த்தரை நோக்கி கதறி அழுது ஜெபித்தார். ஆண்டவரை நோக்கி கதறுகிறார். ஆண்டவர் இறங்கினார்.
அதே ஏசாயா மூலமாய் சொன்னார், அவனுக்கு மறுபடியும் பதினைந்து வருடம் அவன் வாழ்க்கையில நான் கூட்டி கொடுக்கிறேன் என்று ஒரு மருத்துவத்தை சொன்னார். அத்திப்பழ அடைகளை கொண்டு அந்த புண்ணில் போடு, அரிப்பிளவை, கேன்சர் போன்ற ஒரு வியாதி, கேன்சர்னே கூட வைத்துக்கொள்ள, குணமாக்க முடியாத வியாதி தான். அத்திப்பழ அடையை கொண்டு வந்து போடு, சுகமாகும் என்று சொன்னார். சுகமான பதினைந்து ஆண்டுகள் எசேக்கியா என்கிற அந்த ராஜாவுக்கு ஆயுசு காலம் கூட்டி கொடுக்கப்பட்டது. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, ஒருவேளை டாக்டர்கள் சொல்லிவிட்டார்களோ, இனி நீ பிழைக்க மாட்டாய், எடுத்துக்கொண்டு போய்விடுங்கள், இனி குணமாக்க முடியாது, இனி இவர்களை சுகமாக்க முடியாது, இனி இவர்கள் உயிர் பிழைப்பது கடினம் என்று ஒருவேளை மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில் ஒருவேளை நீ இருக்கிறாய், கலங்காதே. அந்த வார்த்தையை குறித்து கலங்காதே. ஆண்டவரிடத்தில் உன் வாழ்க்கையை அர்ப்பணித்து ஜெபி. அநேக சாட்சிகளை நாங்கள் கேட்டிருக்கிறோம். மரணத்திற்கு சமீபமாய் இருந்தேன் பிரதர், ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே, எனக்கு ஒரு வாழ்க்கை மாத்திரம் தந்தீங்கன்னா, இந்த வியாதியிலிருந்து எனக்கு குணமாக்கி எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்தால் என் காலமெல்லாம் நான் உமக்கு வேலை செய்வேன் என்று அர்ப்பணித்தேன். ஆண்டவர் என்னை உடனடியாய் குணமாக்கினார். எத்தனை பேர், எத்தனை பேர் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பிரபலமான ஊழியர்கள் பலருடைய வாழ்க்கை அனுபவம் அதுதான். கென்னத் கேகின் என்று ஒரு தேவ மனிதர் இருந்தார் அமெரிக்காவில். சிறுவனாய் இருந்த பொழுது அவருடைய இருதயம் வீங்கி அடுத்த வருட பிறந்த நாளை கூட நீ பார்க்க முடியாது என்று டாக்டர்கள் கைவிட்டு விட்டார். இருதயம் வீங்கி போய் அடுத்த வருடம் தன்னுடைய பதினைந்தாவது வயது பிறந்த நாளை கூட கொண்டாட முடியாது சொன்ன பொழுது அம்மா அழுதாள். உறவினர்களெல்லாம் கலங்கி நின்றார்கள். இந்த பையனுக்கும் ஒரு பெரிய அழுகை. தாயார் பைபிள் வாசிப்பதற்கு அவருடைய நெஞ்சில பைபிளை வைத்து அப்படி கையை பிடிச்சு அந்த கையால் பைபிள் பக்கத்தை பெரட்டக்கூட அவருக்கு, அந்த சிறுவனுக்கு முடியாது சூழ்நிலை. தினமும் படித்து கொண்டே இருந்தார்.
ஒரு நாள் லூக்கா முதலாம் அதிகாரத்தை எடுத்து வாசித்தார். வாசித்துக் கொண்டே வந்தார். ஒரு வசனத்தை வாசித்த பொழுது அவருடைய கண்கள் அப்படியே அந்த வசனத்துல அச்சடித்தார் போல் அப்படியே நிற்கிறது. அந்த வசனம் சொல்லுகிறது, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இந்த வசனம் அப்படியே அவருக்குள்ளே பாய்ந்து வந்த போல் இருந்தது. ரெண்டு கண்களிலும் வலியும் கண்ணீரோடு அப்படியே படுத்திருந்த அந்த சிறு பையன் தம்பி, பதினைந்து வயது கூட ஆகவில்லை. ஆண்டவரிடத்தில் கேட்ட, ஆண்டவரே, உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று எழுதியிருக்கிறதே, என்னை இந்த வியாதியிலிருந்து உம்மால் சுகமாக்க முடியாதா? ஆண்டவருடைய வல்லமை இறங்கி வந்தது. அன்று இரவிலிருந்தே அவருடைய உடல்நிலை கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் அப்படியே அடுத்த ஒரு ஆறு மாதத்திற்குள் கம்ப்ளீட்டு சுகமாகி தன்னுடைய பதினைந்தாவது பிறந்த நாளை வீட்டிலே வைத்து முழு ஆரோக்கியத்தோடு கொண்டாடினார். அவர் தாங்க பிரதர் கென்னத் இ கேஹின். பிறகு அவர் சமீபத்தினுடைய எண்பது எண்பத்தி ஐந்தாவது வயதில் தான் காலமானார். நீண்ட ஆயுசு காலம். அந்த நாட்களிலே ஆண்டவருக்காக மிகப்பெரிய ஊழியங்களை எல்லாம் செய்தார். கூட்டம் கூட்டமாய் அமெரிக்க ஜனங்கள் மனம் திரும்பினார்கள். ஏராளமான மக்களை கர்த்தருக்குள்ளே கொண்டு வந்தார். அவர் வாழ்க்கை ஆச்சரியமாகவும் அவருடைய வாழ்க்கை அற்புதமான ஒரு வாழ்க்கையாகவும் கடவுள் கையில் எடுத்து பயன்படுத்துகிற ஒரு விசேஷித்த பாத்திரமாகவும் கென்னத் கேகின் மாறினார். வியாதிகள் சுகமானது. அவர் ஜெபிக்கையில் பிசாசுகள் அலறி ஓடியது. வியாதிகள் குணமானது. பெரிய ஊழியத்தை செய்தார். இன்றைக்கும் தமிழ்நாட்டில் இருதய வியாதி வந்து நீ செத்து போவாய் என்று சொன்ன பல வாலிபர்கள் தேவ மனிதர்களாய் இன்று கர்த்தரால் பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லி ஜெபித்தால் அங்கே அற்புத சுகம் நடக்கிறது. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரி, உனக்கு மிகவும் விருப்பமானவர்கள், பிடித்தவர்கள், உறவினர்கள், உன் இரத்த சம்பந்தமான ஜனங்கள் ஆஸ்பத்திரி கட்டிலிலே ஒருவேளை மரணத்தோடு போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் இன்று உனக்கு இந்த வார்த்தையை தருகிறார்.
அவர் உங்களை சுகமாக்கும்படிக்கு, உங்களை முற்றிலுமாய் குணமாக்கும்படிக்கு அவர் ஆவலாய் கடந்து வந்திருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இதுதான். அன்றைக்கு எசேக்கியா ஆண்டவருடைய சமூகத்திலே கதறி அழுது ஜெபித்த பொழுது ஆண்டவர் ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்தார். உங்களுக்கும் ஆண்டவர் ஆயுசு நாட்களை கூட்டி தருவார். இது எப்படி இந்த அற்புதங்கள் நடக்கிறது? அநேகர் ஒருவேளை இதற்கு நெகட்டிவாய் பேசுகிறவர்கள் சொல்லுவார்கள், வியாதிகள் சுகமாகாமலே இறந்து விடுகிறார்களே என்று. ஒரு முறை கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு தூத்துக்குடியிலே தொலைக்காட்சிகளிலே லோக்கல் சேனல் ஆரம்பித்த அந்த ஆரம்ப காலகட்டத்தில் தூத்துக்குடியிலே ஆண்டவர் குணமாக்குகிற வல்லமையோடு ஆண்டவர் வார்த்தைகளை அன்றைக்கு பேசி கொண்டிருந்தார். புரோகிராம் எல்லாம் முடிந்து விட்டது. ஒரு மொபைல் இல்லாத ஒரு காலம். தொலைபேசியிலே என்னோடு ஒரு சகோதரர் பேசினார். அவர் தன்னை ஒரு டிரைவர் என்று அறிமுகம் செய்து கொண்டார். அவர் சொன்னார், பிரதர், தூத்துக்குடியிலே ஒரு தொழில் அதிபர், தூத்துக்குடியிலே ஒரு தொழில் அதிபர், நல்ல வசதியானவர், ஆண்டவருடைய பிள்ளை. அவருக்கு இவர் டிரைவர், பர்சனல் டிரைவர். அவர் சொன்னார், பிரதர், தினம் அஞ்சு மணிக்கு நான் காரில் அவரை கூட்டிகிட்டு சர்ச்சுக்கு போகணும். ஒரு குறிப்பிட்ட சர்ச்சு பேர் சொன்னார். அஞ்சிலிருந்து ஆறரை வரைக்கும் அங்கே ஜெபிப்பார். நல்லா ஜெபிக்கிற ஒரு பெரிய தொழில் அதிபர். மறுபடியும் அவரை வீட்டில் உணர்ந்து விடுவேன். மனைவி பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து காலையிலே ஒரு ஏழு மணி அல்லது ஏழரை மணிக்கு ஒரு குடும்ப ஜெபம் பண்ணுவார்கள். காலையிலே சத்தமாய் பாடி ஜெபிப்பார். நான் கேட்டுக்கொண்டே தான் இருப்பேன். நான் இயேசுவின் பிள்ளை அல்ல. குடும்பமாய் ஆலயத்துக்கு போவார்கள், ஊழியர்களுக்கு நிறைய காணிக்கைகளை கொடுப்பார், உதவியெல்லாம் செய்வார். நான் நாற்பத்தி ஏழு வயதிலே திடீரென்று மரித்து போனார். என் மனைவி பிள்ளைகள் கலங்கி போய் நிற்கிறார்.
எனக்கு பதிலே தெரியல பிரதர். ஏன் உங்கள் ஆண்டவர் அவரை குணமாக்கவில்லை? இவ்வளவு ஜெபித்தவர், இவ்வளவு நன்கொடைகள் காணிக்கைகளை கொடுத்து ஊழியங்களை தாங்குகிறவர், நல்ல மனிதர், யாருக்கும் எந்த இடைஞ்சலும் செய்யாதவர், தன்னுடைய ஃபேக்டரியில் வேலை செய்கிற எல்லா தொழிலாளர்களையும் நேசிக்கிறவர், அவர் இல்லாமல் நாங்களே கலங்கி போய் நிற்கிறோம். ஏன் பிரதர் இப்படி நடக்கிறது என்று கேட்டார். அப்படியானால் ஏன் ஆண்டவர் எசேக்கியாவை குணப்படுத்தின ஆண்டவர் மரணத்திற்கு சமமாக இவரை ஏன் குணமாக்கவில்லை? ஆண்டவருடைய அற்புத சுகம் எதன் அடிப்படையிலே செயல்படுகிறார்? அவருடைய வல்லமை என்று நீங்கள் எடுத்துக்கொண்டால் அந்த வல்லமைக்கு முன்னால் எந்த வியாதியும் நிற்க முடியாது. எல்லா வியாதிகளையும் அவருடைய வல்லமை குணமாக்குகிறது. எல்லா வியாதிகளையும் குணமாக்க அவரால் முடியும். எவரையும் குணமாக்க அவரால் முடியும். மரணம் வந்தால் கூட அந்த மரணத்தில் உள்ளவர்களை கூட உயிரோடு எழுப்ப முடியும். ஆனால் எந்த இடங்களிலே இந்த வல்லமை செயல்படுகிறது? ரொம்ப முக்கியமான ஒரே ஒரு காரியம்தான். மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம், அந்த எட்டாம் அதிகாரத்திலே ரெண்டாவது வசனம் மூன்றாவது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து கொண்டு, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றார். இயேசு மனதுருகி தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான். பிரியமானவர்களே, அற்புத சுகம் ஒன்று இங்கே நடைபெறுகிறது. அந்த குஷ்டரோகிக்கு தெரியும், இந்த ஆண்டவரால் என்னுடைய வியாதியை முற்றிலுமாய் குணமாக்க முடியும், அந்த வல்லமை இவருக்கு உண்டு என்று அவன் நம்பினான், விசுவாசித்தான், அறிந்திருந்தான், புரிந்து கொண்டிருந்தான். ஆனால் அவனுக்கு தெரியும், எல்லா வல்லமைகளையும் இந்த ஆண்டவர் தன் கையிலே வைத்திருந்தாலும் தேவ சித்தமானால் தான் இங்கே நான் குணமாக முடியும். தேவ சித்தம், தேவ சித்தம். ஆகவே ஆண்டவர் சொன்னார், அப்பா உன்னை குணமாக்குவது என்னுடைய சித்தம் உண்டு, எனக்கு சித்தம்தான், நீ சுகமாக என்றார். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் ஆண்டவரிடத்தில் கேட்க வேண்டியது, ஜெபிக்க வேண்டியது, ஆண்டவர் உமக்கு சித்தமானால் என்னை சுகமாக்கும் ஆண்டவரே, ஆண்டவர் உமக்கு சித்தமானால் என்னை முற்றிலுமாய் சுகமாக்கும், இனி வாழ்கிற வாழ்க்கை நான் உமக்காய் வாழ்வேன் என்கிற அர்ப்பணிப்பு நமக்கு முதலாவது தேவை. சித்தத்தை உணர்ந்து கொள்ளும் உணர்வு நமக்கு வேண்டும். ஆண்டவருடைய சித்தத்திற்கு நம்மை பூரணமாய் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆண்டவரே, நீ என்ன செய்தாலும் சரிதான், வியாதியிலே நான் சுகமானால் எஞ்சியுள்ள காலங்களிலே உமக்காய் நான் பணி செய்வேன். இல்லை, இந்த வியாதியிலே நான் சுகமாகவில்லை, நான் அந்த வியாதியோடே என் வாழ்க்கை முடியுமானால் நான் உம்முடைய ராஜ்யத்திலே நான் கண்ணை திறக்க வேண்டும் அப்பா. அடிப்படையாய் நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். அஸ்தமனமான போது அசுத்தாவி பிடித்திருந்த அநேகரை அவரிடத்திலே கொண்டு வந்தார்கள். அத்தனை பேரையும் அவர் சுகமாக்கினார் என்றால் வியாதியஸ்தர்களை சுகமாக்குவது அவருக்கு சித்தம், அவருக்கு சித்தம். அந்த சித்தத்தின் மையத்திலே நீங்கள் ஆண்டவரிடத்திலே உங்களை அர்ப்பணம் செய்ய வேண்டும், அர்ப்பணிக்க வேண்டும். ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுகமாக்கும் ஆண்டவரே, எஞ்சியுள்ள காலத்தில் நான் உமக்கு நன்றி உள்ளவனாய் இருப்பேன், உமக்கு ஆராதனை செய்வேன், உம்முடைய ஊழியத்தை நான் செய்வேன் ஆண்டவரே என்று நீங்கள் ஒப்பு கொடுத்து பாருங்கள். நீங்கள் ஒப்பு கொடுத்த அந்த வினாடியிலிருந்து அற்புத சுகம் உங்களுக்கு உண்டாகும். ஆண்டவர் உங்களை சுகமாக்கும். நீங்கள் இருக்கிற திருச்சபையிலே உங்களை ஐக்கியப்படுத்தி அங்கே இருந்து கொண்டு ஆண்டவரை நீங்கள் மகிமைப்படுத்துவதற்கு உங்களை ஆண்டவர் வழி நடத்துவார். எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாக என்று சொன்னார். எசேக்கியா ராஜா அந்த நாட்களிலே அவர் ஜெபித்த பொழுது அவருக்கு குழந்தை இல்லாதிருந்தது. மனாசே பிறக்கல. ஆனால் ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்திலேயே யாக்கோபினுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காய் யாக்கோபு தீர்க்க தரிசனம் சொல்லிக் கொண்டு வந்த பொழுது யூதா வந்து நின்ற பொழுது யூதா பாலசிங்கம் மடங்கி படுத்தான், அவனை எழுப்புகிறவன் யார்?
நியாய இஸ்ரவேலை மீட்கும் நியாய பிரமாணிகன் உன்னிடத்தில் தோன்றும் வரை நீதியின் செங்கோல் உன்னை விட்டு விலகாது என்று சொல்லியிருந்தார். அந்த யூத குலத்திலே வந்தவர் தான் இந்த எசேக்கியா ராஜா. நியாயப்பிரமாணிகன் பிறக்கும் வரை, இயேசு பிறக்கும் வரை இந்த யூத குலம் அறுந்து போய்விடக்கூடாது. பிள்ளை இல்லாத எசேக்கியா கதறி அழுகிறான். தேவ சித்தம், அவனுக்கு ஒரு குழந்தை வேண்டும், அடுத்து அவன் ராஜாவாய் வர வேண்டும், அது தேவ சித்தம். ஆகவே ஆண்டவர் அவனுக்கு பதினைந்து ஆண்டுகளை கூட்டி கொடுத்தார். அந்த வருஷத்திலே வியாதி குணமான இரண்டாவது வருடம் மனாசே பிறந்தார் எசேக்கியாவுக்கு. தேவ சித்தம் நடந்து கொண்டே வரும். இன்றைக்கு ஒருவேளை மரணத்திற்கு ஏதுவான வியாதியாய் நீ இருக்கிறாயோ, கட்டாயம் என்ற குணமாக்கும், கட்டாய குணம். ஏன்னா அவர் ஏற்கனவே சொல்லி, எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாக. அவ்வளோ பெரிய அரிப்பிளவை வியாதியோடு படுத்திருந்த எசேக்கியா, அந்த அரிப்பிளவை என்பதற்கு ஆங்கில வேதாகமத்திலே கேன்சர் என்று போடப்பட்டிருக்கிறார். அந்த வியாதி சுகமாவதற்கு ஆண்டவர் ஒரு வைத்தியத்தை அதனால் ஆஸ்பத்திரியில் போய் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு அது அதிலே வியாதியிலிருந்து நீங்கள் நீங்கள் விடுதலை அடைந்தால் கூட அது கர்த்தருடைய விடுதலை தான். கர்த்தர் டாக்டர்களுக்கு விரோதமானவர் அல்ல, மருத்துவ சிகிச்சைகளுக்கும் அவர் விரோதமானவர் அல்ல. உங்களுக்கு ஒரு பலவீனம் சுகவீனம் வந்தால் நீங்கள் டாக்டர் இடத்திலே போய் தைரியமாய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ளலாம், எந்த தவறும் இல்லை. எசேக்கியா ராஜா அரிபிளவை வியாதியிலே படுத்து கிடக்கிறார். சுவர்புறமாய் திரும்பி அவர் கதறுகிறார். அப்பொழுது எசே ஏசாயா மூலமாய் மறுபடியும் தீர்க்கதரிசனம் வருகிறது, அத்திப்பழை அடையை கொண்டு வந்து அவனுடைய அந்த அரிபிளவை வியாதியின் மேல் போடுங்கள் என்று. அங்கே ஒரு மருத்துவத்தையும் சொன்னார். புதிய ஏற்பாட்டில் யாக்கோபு எழுதுகிறாரு, உங்களில் ஒருவன் வியாதிப்பட்டால் சபையின் மூப்பர்களை வரவழைப்பானாக, அவர்கள் வந்து அவர்கள் தேவனுடைய நாமத்தினாலே எண்ணெய் பூசி ஜெபிக்க கடவர்கள், அப்பொழுது அவன் வியாதிகள் அவன் சுகமாகும். இந்த எண்ணெய் பூசி ஜெபிக்கிறது என்பது மூல மொழியிலே ஏற்ற வைத்தியம், மூலிகை தைலம், ஏற்ற வைத்தியம் அவனுக்கு செய்து ஜெபிக்க வேண்டும் என்று. நாம் எடுத்துக்கொள்ளுகிற சிகிச்சைகள், நாம் உட்கொள்ளுகிற மாத்திரை மருந்துகள் தேவனுடைய வார்த்தைக்கு புறம்பானதல்ல, விரோதமானதும் அல்ல.
மருந்து மாத்திரைகளை நாம் எடுத்துக்கொள்ளும் எடுத்துக்கொள்ளும் பொழுது நாம் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் நாம் எடுத்துக்கொள்ளுகிற மருந்து மாத்திரையின் வழியாய் நம்மை படிப்படியாய் குணமாக்க வல்லவராயிருக்கிறார். சுகத்தை தருவது அவர், மருந்தை கொடுப்பது மருத்துவர், சுகத்தை தருவது தெய்வம். அதை ஒரு நாளும் மறந்து விடாதீர்கள். கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தானாயா? இல்லை இல்லை. மருத்துவரிடத்திலே மருந்து எடுத்துக்கொள்வது அத்தனை பேருக்குல பல பேருக்கு குணமாகிறது. அந்த குணமாகிறது அத்தனையும் ஆண்டவருடைய செயல். ஆண்டவர்களை சுகமாக்குகிறார். ஒருவேளை மருத்துவமனையிலே போராடி கொண்டிருக்கிறீர்கள், ஆண்டவர் உங்களை இப்பொழுது சுகமாக்க போகிறார். உங்களுக்காக நாம் ஜெபிப்போம். உங்களுக்கு பிரியமானவர்கள் ஆஸ்பத்திரியில் இருப்பா இருந்தால் நீங்கள் இப்பொழுது ஜெபம் பண்ணுங்க. அவரிடத்திலே கொண்டு இந்த செய்தியை போட்டு காண்பியுங்கள். அவர்களும் ஜெபிக்கட்டும். நாம் சேர்ந்து ஜெபிப்போம். தேவனுக்கு சித்தம் உண்டு, நீங்கள் சுத்தமாவீர்கள். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடும் நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. Thank you Lord. தகப்பனே, இப்பொழுதும் வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் உம்முடைய அன்பு கரங்களை நீட்டி உம்முடைய குணமாக்கும் வல்லமையினால் உம்முடைய பிள்ளைகளை இப்பொழுது குணமாக்குவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபையினால் அவர்கள் சுகம் அடைவார்களாக என்று சொல்லுகிறோம். உம்முடைய தெய்வீக வல்லமை உம்முடைய பிள்ளைகளை இப்பொழுதே தொடுவதாக, உம்முடைய ஆயுசு நாட்களை நீட்டித்து கொடுப்பீராக. எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாக என்று சொன்னீங்களே, அதே போல இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளை தொடுவீராக நாதா. இருதய வியாதிகளிலிருந்து, இருதய வியாதியிலே பிரச்சனைகளிலிருந்து இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளை குணமாக்குவீராக. Thank you Lord, thank you Jesus, thank you Lord. இயங்காத வால்வுகள் இயேசுவின் நாமத்தில் இயங்கும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் கிருபையாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு இறங்கி இப்பொழுதே இருதய வியாதிகளிலிருந்து அவர்களை விடுதலை செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தொடர்ந்து வழி நடத்தும், ஆசீர்வதி. நீர் சுகமாக்கினதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமென், ஆமென்.